Rahu ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்க பேச்சுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களால முடியும்னா மட்டும் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது, பிரச்சனை பண்ணி விட்டுரும், போராட்டத்தை கொடுத்துரும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு முழிக்காதீங்க, தவிக்காதீங்க. உங்க ஜாதக கட்ட அமைப்பு, உங்க கட்டம் 12 கட்டம் 9 கிரகம், உங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றதை தயவு செஞ்சு செக் பண்ணிக்கங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்க எங்கிட்ட தான் பார்க்கணுங்கிறது இல்லை. நீங்க இன்னும் வெளியில உங்க நண்பர்கள், குடும்ப ஜோதிடர்கள்ட்ட தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. அதனால எந்த தப்பும் இல்லை. பார்த்து தெளிவுபடுத்திக்கங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே 7.5 வருஷம் உங்களை துவைச்சு காய போட்டுருச்சுங்க. அடினா இன்னும் அடி இல்லை, அவ்வளவு நெருக்கடி, போராட்டம், பிரச்சனை. என்ன பண்ண முடியும்? 7.5 சனின்னா சொல்லுவாங்க, சார் மகர ராசி என் சொந்த ராசி சனி பகவானுக்கு, அவர் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டார், ஒண்ணுமே செய்யல, அதுதான் பிரச்சனை. ஏதாவது செஞ்சிருந்தா தானே நீங்க டெவலப் ஆயிருப்பீங்க. அப்போ எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க. சனி விலகிடுச்சு, 3ஆம் இடத்துக்கு போயிருச்சு, உபஜயஸ்தானத்துக்கு போயிட்டார். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணாலும் உங்களுக்கு சனீஸ்வரன் 3ஆம் இடத்துக்கு போனது வெற்றி. உங்களோட இடம், நிலம், வீடு, டாக்குமெண்ட், வம்பு வழக்குன்னு பிரச்சனை இருந்தா உங்க இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனை தீரும். ஒரு சொத்து விற்கிறதுக்காக நான் ரொம்ப காலமா முயற்சி பண்றேன், அதுல தடை பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட் இஷ்யூஸ் இருக்கு, பத்திரம் தொடர்பான பிரச்சனையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது இப்ப முடிவுக்கு வரும். அதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் சூப்பரா இருக்கு, பயந்துக்கவே வேண்டாம்.